அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 164ஆம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு மேகம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓவியமாக அழகாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்கா சார். அப்படியே தூரத்தில் சூரிய வெளிச்சம், அப்படியே பறவைகள் வேறு. இவ்வளோ ஆனந்தமாக காலங்காத்தால பறவைகள் எப்படி சுற்றி வருதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு பாருங்க. பாருங்க எவ்வளோ வேகமாக ஆனந்தமாக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ சுறுசுறுப்பாக அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐயா, மனசு இனிமையாக இருக்கணும்னா, அமைதியாக இருக்கணும்னா இப்படி இயற்கை காட்சிகளை ரசிங்க. சூரியன் இன்னும் வரல, மேகமூட்டம் இருக்கனால கொஞ்சம் லேட்டாக தான் வருவார் போல். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. ஐயோ, ஓவியம் ரம்மியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தினமும் ஒரு காட்சி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்த ஓவியம் 10 நிமிஷம் கழிச்சு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். மேகக்கூட்டங்கள் நகன்றோம், பறவைகள் நகன்றோம், வித்தியாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். மேகக்கூட்டத்தில் பல உருவங்கள் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு பார்த்து ரசிங்க. Thank you friends.